மாதா தொலைக்காட்சி இனிய உள்ளங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்று நாங்கள் சிந்திக்கின்ற இறைவார்த்தை பகுதி நற்செய்தி அதிகாரம் பதினேழு இறைவார்த்தை பத்து பதிமூன்றாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த இறைவார்த்தை இயேசுவின் சீடர்களுக்கும் நமக்கும் ஒரு முக்கியமான செய்தியை, சிந்தனையை சொல்லி நிற்கின்றது. இறைவாக்குகள் எப்படியாக நிறைவேறுகின்றன என்றும், இறை திட்டத்தை நாங்கள் கண்டுகொள்வதிலே எப்படி தவறு இழைக்கிறோம் என்பதையும் நமக்கு புரிய வைக்கின்ற நற்செய்தி பகுதியாக இது அமையப்பெறுகிறது. முதலாவதாக நாங்கள் நோக்குகின்றோம், எலியா முதலிலே வர வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த சொல்லாடல்கள். மறைநூலின்படியாக மெசியாவுடைய வருகைக்கு முன்பாக எலியா மீண்டும் வருவார் என்று சொல்லுகின்ற ஒரு பிரபலமான நம்பிக்கை இருந்தது. இந்த நம்பிக்கை எதனுடைய அடிப்படையில் இருந்தது என்று சொன்னால், மலாக்கி இறைவாக்கு புத்தகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் ஐந்து ஆறு வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரது பெரியதும் அஞ்சுதற்குரியதுமான நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புவேன். ஏனென்றால் இறைவாக்கினர் எலியா உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி நாங்கள் பழைய ஏற்பாட்டை பார்க்கிறோம். எனவே அவர் மீண்டும் வருவார் என்று சொல்லுகிற நம்பிக்கை இருந்தது. அதை இந்த மலாக்கி இறைவாக்கு புத்தகம் எடுத்து சொன்னது. எனவேதான் சீடர்கள் இயேசுவிடம் கேட்கிறார்கள், பரிசேயர்கள் சொல்லுகிறார்களே, இறைவாக்கினர் எலியாதானே முதலில் வர வேண்டும் என்கின்ற அந்த கேள்வியை கேட்ட பொழுது இயேசு சொன்ன பதில் என்ன? எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். எலியா ஏற்கனவே வந்துவிட்டார் என்று சொல்லி உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அவர் வந்த பொழுது நீங்கள் மக்கள் அவரை அறிந்து கொள்ளவில்லை, அவரை கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி நிற்கிறார். அப்ப யார் இந்த எலியா, மீண்டும் வந்த எலியா யார் என்று இயேசு குறிப்பிட குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், திருமுழுக்கு யோவானை தான் இயேசு சுட்டி காண்பிக்கிறார். இயேசு திருமுழுக்கு யோவானை எலியாவின் உள்ளத்தோடு செயற்பட்ட ஒருவராக சொல்லி நிற்கிறார். திருமுழுக்கு யோவான் எலியாவின் வல்லமையோடும் ஆவியோடும் அவர் வந்தார். அதைத்தான் நாங்கள் லூக்கா நற்செய்தியிலே முதலாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையிலே பார்க்கின்றோம். இந்த சக்கரியாவுக்கும் கபிரியல் வானதூதருக்கும் இடையிலான திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை முன்னறிவித்த அந்த நிகழ்விலே நாங்கள் பார்த்து நிற்கின்றோம். இயேசுவின் வருகைக்கு முன்பாக இந்த அழைப்பை கொடுக்கின்ற திருமுழுக்கு யோவான் எப்படியாப்பட்டவராக, அவர் எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையும் உடையவராக அவருக்கு முன் செல்வார், மெசியாவுக்கு முன் செல்வார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை கபிரியல் வானதூதர் சக்கரியாவுக்கு கொடுத்திருப்பதை பார்க்கிறோம். ஆகவே எலியா எப்படியாக வந்தார்? மீளவுமாக திருமுழுக்கு யோவான் வழியாக வந்தார் என்று சொல்கிற விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அவர் வந்த பொழுது நீங்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை, அவரை புறக்கணித்தீர்கள். ஏரோது என்ன செய்தான்? திருமுழுக்கு யோவானை சிறையில் அடைத்தான், சிரச்சேதம் செய்து கொலை செய்தான். வீட்டிலே தாங்கள் விரும்பியவற்றை அவருக்கு செய்தீர்கள் என்ற வார்த்தை இப்படியாக வெளிப்படுகிறது. அவரை கொலை செய்த விஷயத்தான் நீங்கள் விரும்பியவற்றை அவருக்கு செய்தீர்கள் என்று இயேசு சொல்லி நிற்கிறார். கடைசியாக இயேசு சொல்கின்ற வார்த்தை மானிட மகனுடைய துயரத்தை பற்றியும் சொல்லுகிறார். எலியாவை புறக்கணித்ததை போல, எலியாவுடைய தொடர்ச்சியாக திருமுழுக்கு யோவானை புறக்கணித்ததை போல மக்கள் என்னையும் புறக்கணிப்பார்கள், என்னையும் துன்பத்துக்குள்ளாக்குவார்கள். அவ்வாறே மானிட மகனும் அவர்கள் கையால் துன்பப்பட போகிறார் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். தன்னுடைய பாடுகளை அவர் முன்னறிவித்து நிற்கிறார். எனவே இறைவனுடைய ஊழியர்கள் அவருடைய பணியிலே துன்பத்தை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இதை சீடர்கள் இற்றிலே புரிந்து கொண்டார்கள். அவர் திருமுழுக்கு யோவானை பற்றி தான் சொல்லுகிறார் என்று சொல்லி சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். நமக்கான இன்றைய பாடம் இதன் வழியாக எதுவாக இருக்கிறது? இறைவனுடைய திட்டங்களை நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாது. இறைவனுடைய திட்டத்தை இறைவனுடைய திட்டமாகவே நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்பதாக அதை வரையறுக்க கூடாது. கடவுள் வெவ்வேறு வழிகளிலே வெவ்வேறு மனிதர்கள் வழியாக அவர் செயற்படுகிறார் என்கின்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் உறவாடுகிறார், உரையாடுகிறார், பேசுகிறார். இன்றும் நம்மோடு பலவிதத்திலே தொடர்பு கொண்டு கொண்டுதான் இருக்கிறார். பல விடயங்களூடாக தொடர்பு கொள்கிறார். ஆகவே இறைவனுடைய திட்டம் வெவ்வேறு வகையிலே நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்ற பொழுது அதை நாங்கள் அடையாளம் கண்டுகொண்டு அந்த திட்டத்தை நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு மாறாக கடவுளுடைய திட்டமாகவே அடையாளம் கண்டு முன்னேறி செல்ல வேண்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.